Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Tiruvannamalai மாவட்டம் செங்கம் பகுதியில் இயங்கி வரும் இனிப்பகத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நூறு வகையான இனிப்புகள் தயார் செய்யப்பட்டு விற்பனைக்கு வந்துள்ளன. நாடு முழுவதும் நாளை மறுதினம் தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு ஏராளமான இனிப்பகங்களில் விதவிதமான இனிப்புகள் விற்பனைக்கு வந்துள்ளன. அந்த வகையில் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் செயல்பட்டு வரும் முப்பது ஆண்டுகள் பழமையான இனிப்பகத்தில் நூறு விதமான இனிப்புகள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. லட்டு, ஜிலேபி, பால்கோவா உள்ளிட்ட இனிப்புகளை மக்கள் விரும்பி வாங்கிச் செல்வதாக இனிப்பக உரிமையாளர் தெரிவித்தார்.
இங்கே வந்து நாங்கள் தீபாவளினாவே எங்களுக்கு ரொம்ப ஃபேமஸ் வந்து அமர் ஸ்வீட் கடை தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான ஸ்வீட்டு, கேக்கு, முறுக்கு எல்லாம் என்ன ஸ்பெஷல் வேணும் எல்லாம் சுட சுட செமையாக கிடைக்கும். நாங்கள் எப்பயுமே இங்கே தான் வாங்குவோம். நீங்கள் சென்னையில், கோயம்புத்தூர், madurai நீங்கள் எங்கே போங்க, எங்களுக்கு வந்து இந்த ஸ்வீட் கடையில் வந்து எல்லாமே அங்கே இருக்கிற கிடைக்கிற ஸ்வீட் கடைலாம் இங்கே எங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது இந்த ஒரு கடை. ரொம்ப என்ன சொல்கிறது, இங்கே செங்கத்தில் இருக்கிற மக்கள் நாங்கள் எல்லாரும் இங்கே தான் திரண்டு வருவோம். நான் காலையிலே ஒரு ட்ரிப்பு வந்து ஒரு பை ஃபுல்லாக வாங்கிட்டு போயிட்டேன். இப்போ ரெண்டாவது முறை நான் வந்திருக்கேன். அதாவது நீங்களும் வந்து இதே மாதிரி எல்லாரும் ஸ்வீட் வாங்கி சாப்பிட்டு எல்லாம் மகிழுங்க. தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள இனிப்பகங்களில் பூஸ்ட் மற்றும் ஹார்லிக்ஸ் பரப்பி வகை ஸ்வீட்டுகளுக்கு பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. தீபாவளி பண்டிகையின் போது பொதுமக்கள் தங்களுக்கு பிடித்த இனிப்பு வகைகளை வாங்கி சாப்பிடுவதுடன் உறவினர்களுக்கும் கொடுத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவது வழக்கம். அந்த வகையில் தூத்துக்குடியில் உள்ள இனிப்பகங்களில் புதிய வகை இனிப்பு வகைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. பசும்பாலில் தயாரிக்கப்பட்ட பூஸ்ட் மற்றும் ஹார்லிக்ஸ் வகை இனிப்புகளை பொதுமக்கள் ஆர்வத்துடன் வாங்கிச் செல்வதாக கடை உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். கருப்பட்டி அல்வா, கருப்பட்டி மைசூர் பாக்கு, கேரட் மைசூர் பாக்கு, பேபி மைசூர் பாக்கு உள்ளிட்ட இனிப்புகளும் அதிக அளவில் விற்பனையாகி வருவதாக கூறியுள்ளார். ஒரு கிலோ பர்பி ஸ்வீட்ஸ் எழுநூற்று ஐம்பது ரூபாய்க்கும், கருப்பட்டி அல்வா ஐநூறு ரூபாய்க்கும், பாதாம் இனிப்பு வகைகள் ஆயிரத்து முன்னூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுவதாக உரிமையாளர் தெரிவித்துள்ளார்.
நம்மகிட்ட இந்த தடவை ஸ்பெஷல் ஐட்டம் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா மகுருன், கருப்பட்டி அல்வா, பூஸ்ட் பர்பி, ஹார்லிக்ஸ் பர்பி, மேக்ஸிமம் நெய் ஸ்வீட்ஸ் எல்லாமே நம்மகிட்ட வந்து இப்போது ஸ்பெஷல் ஐட்டம்லாம் நிறையா இருக்குது. தீபாவளிக்கு போன தடவை விட இந்த தடவை கொஞ்சம் சேல்ஸ் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. மக்கள் பூரா எல்லாருமே ஸ்வீட் போனவங்களுக்கு பூரா எல்லாம் விரும்பி வாங்குறவங்க வாங்குறவங்க பூரா இந்த ஸ்வீட்ஸ் நல்லா இருக்குது, இந்த ஸ்வீட்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட வந்து கேட்டு தரமாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. தீபாவளி இந்த தடவை ரொம்ப சிறப்பு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.